உன் அயலான் உன்னை சலித்து வெறுக்காதபடி அடிக்கடி அவன் வீட்டில் கால் வைக்காதே. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு தேவையான ஒரு ஞானம் என்னன்னா, ஒரு வீட்டுல எப்ப போகணும், எவ்வளவு மணி நேரம் உட்காரணும் அப்படின்ற ஞானம் வேண்டும். அவங்க வருந்தி அழைக்கலாம், ஆசையா அழைக்கலாம், அந்த வீடு உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கலாம், அந்த வீடு உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதா இருக்கலாம். ஆனால் பி கேர்ஃபுல், ரொம்ப கேர்ஃபுல். என்னன்னா, சில வீட்டுக்குள்ள அடிக்கடி நீங்க போகக்கூடாது. இதுல பல விளைவு இருக்கிறது. ஒன்று, அவங்க சலிப்பாங்க, நம்ம வர்றதை விரும்ப மாட்டாங்க. சிலருக்கு பாருங்க இந்த ஞானமே இல்லை, அவங்க நம்மளை விரும்புறாங்களா இல்லையா. அவங்க சிலர் பாருங்க, இவங்க வீட்டுக்கு வர்றாங்கன்னு சொன்ன உடனே சிலர் சொல்லுவாங்க, இல்லை பிரதர் நான் கொஞ்சம் வெளியே கிளம்புறேன். ஆனால் இவங்களுக்கு அது புரியவே புரியாது. இவங்க உடனே சொல்லுவாங்க, அப்படியே பிரதர் நீங்கள் போயிட்டு வாங்க, வந்ததுக்கு அப்புறம் வரேன், நாளைக்கு வரேன். அவங்க நம்மளை வெறுக்கிறாங்க, அவங்க நம்மளை வர நம்ம வர்றதை விரும்பலை.